உச்சக்கட்ட கோவத்தில் இருக்க மோனா சேதுக்கிட்ட சில விஷயங்களை சொல்லி புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணி சேதுவை இன்னும் கோவப்படுத்த செஞ்சுறாங்க. அதாவது இங்கே சேது வீட்டில் இருக்கிற நேரம் இந்த மலருக்கும் இந்த போஸுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் தமிழை விட்டு நம்மளால் ஏன் பிரிய முடியலை, அதுவும் இல்லாமல் அவளை விட்டு இருக்க முடியும்ல, நம்மளால் நிச்சயமாக இருக்க முடியும்னு தனக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. மலர்கிட்ட இங்கே தமிழ்ச்செல்வியும் போய் பேச தான் செய்கிறாங்க. நீங்கள் எடுத்த முடிவு சரிதான்க்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் தமிழ், உண்மையிலேயே நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமான்னு சொல்லிட்டு அங்கே மலருமே அந்த ஹாப்பியில் இருக்காங்க. அப்பத்தாவுக்கு இந்த வீட்டில் நடக்கிற விஷயங்கள் ஒன்றுமே பிடிக்கல. மலருனா அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வீட்டில் இருக்க பல பேர் அந்த யோசனையில தான் இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த சேது வெளியே போகும்போது அதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி, சேது ஒரு நிமிஷம் இங்கே வாப்பான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நைட்டு நேரத்தில் சேது அந்த பக்கமாக வீட்டுக்குள்ளே போகிற நேரத்தில் அங்கேருந்து கூப்பிடுற ஈஸ்வரி பக்கத்தில் இங்கே சேதுவும் போகிறாங்க. என்ன என்ன சித்தி, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா போஸு பற்றி அதான் அப்பா தெளிவாக சொல்லிட்டாரே, போஸுக்கு பொறுப்பு வரணும்னா கொஞ்ச நாள் அவன் வெளியூரில் இருந்தால் தான் அவனுக்குன்னு பொறுப்பு வரும். பார்த்தீங்கல்ல அவனுடைய தேவையில்லாத விஷயங்களால அவன் வாழ்க்கையை இழந்து தான் நிற்கிறான்னு சொல்லிட்டு இருக்கு. இங்கே ஈஸ்வரியை பார்த்து சொல்ல ஈஸ்வரிக்கு கோவம் தான் வருது. அவன் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே இந்த தமிழ்ச்செல்வி தானே அப்படின்னு சொல்ல, தமிழ்ச்செல்வியான்ற மாதிரி அப்படியே செய்து இங்கே சித்தி அவங்க சித்தியை பார்க்குறாங்க. இங்கே பாருப்பா, நான் தமிழ் மேலே கோவப்படுறேன்னு மட்டும் நீ தப்பாக நினைக்காத, ஆனால் உண்மையை தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதில் என்ன உண்மை இருக்குன்னு உடனே செய்தி கேட்குறாங்க. தமிழ்ச்செல்வி மட்டும் இந்த குடும்பத்துக்கு வராமல் இருந்திருந்தா நம்ம குடும்பத்தில் பிரச்சனையே இருந்திருக்காது, இந்த மலராலையும் பிரச்சனை வந்திருக்காது, ஏன் நம்ம போசும் கூட தப்புக்கு மேலே தப்பு பண்ணியிருக்கவே மாட்டான்னு சொல்ல, போசு பண்ணது தப்பு, அந்த தப்பை நீங்கள் தப்பே இல்லைன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப பெரிய தவறாகவும் இருக்குன்னு இங்கே சேதுவும் சொல்கிறாங்க. சேது சொன்னதை கேட்டு ஈஸ்வரி அப்படியே அமைதியாக இருக்கு. இங்கே பாருப்பா, என்னதான் இருந்தாலும் உன் தம்பியாச்சுல அப்படின்னு சொல்ல, தம்பியா இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு தண்டனைன்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் ஈஸ்வரியும். ஈஸ்வரி உடனே சொல்கிறாங்க, உன் பொண்டாட்டி உன்னால் இப்போவும் விட்டு கொடுக்க முடியலைன்னு சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, தமிழ்ச்செல்வி மேலே கோவம் இருக்குது, ஆனால் அதுக்காக எல்லா விஷயத்துலையும் அவளை பற்றி நம்ம பேசக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்ல, அதே நேரத்தில் எங்கள் ஈஸ்வரி சொல்கிறாங்க, தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் பிரச்சனை ஏற்பட்டுருக்கு, அது ஏன் உனக்கு புரிய மாட்டுது, இந்த குடும்பத்தில் நிம்மதின்னு ஒன்று இருந்திருக்கலாம், பாத்தியில இந்நேரம் போசு இங்கே வந்து இருந்திருந்தா இந்நேரம் நம்ம குடும்பத்தில் சந்தோஷமாவது கொஞ்சம் இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்ல, என்ன சித்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கேட்க, அம்மா சொல்றதுல என்னதான் தப்பு இருக்கு, நீயே கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சித்ராவும் பேசுறாங்க. இதுக்கு எங்கள் சேது எதுவுமே பேசாம நிற்க, போஸ் இந்த வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா இருப்பான்ல, நம்ம கூட சேர்ந்து இருக்கிறதுல தானே அவனுக்கு சந்தோஷம் இருக்கு, தனியா இருந்தா அவனுக்கு எப்படிப்பா பொறுப்பு வரும், நீயாச்சும் கொஞ்சம் பேசலாம்ல, ஆனா அந்த தமிழ் என்கிட்டே வந்து ரொம்ப ஓவரா திமிரா பேசுறான், போஸ் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவனை நீங்க அனுப்பி வைக்கணும்னு என்கிட்டே ஆர்டர் போடுறான், இதெல்லாம் சரியில்லைப்பா சேது, இந்த வீட்டுக்கு அவன் மருமகளாத இல்லாதப்போ போஸ் இங்கே இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு முதல்ல அவன் யாரு அப்படின்னு சொல்ல, தமிழ்ச்செல்வி எப்படி சொன்னாலான்னு கேட்க, ஆமா சேது, இந்த விஷயத்துல நீ முடிவெடுக்கலாம், இல்லை இங்க நம்ம ராஜாங்க மாமா முடிவெடுக்கலாம், அவன் யார் இந்த விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு, அவ பேசுறது பழகுறது எதுவுமே தப்பா தான் தோணுது, என்ன அவ வயிற்றுல வாரிசு வளர்ந்ததும் அதை காரணம் காட்டி இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறாளோன்னு தோணுதுன்னு எக்ஸ்ட்ரா ஏற்றி விட சேதுவுக்கு கோவம் தான் வருது. ஏன்னா இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியது என் அப்பா, தீர்ப்பு சொல்ல வேண்டியது என் அப்பா, அதை விட்டுட்டு தேவையில்லாத முடிவை இவ எடுக்கணும்னு சொல்லி சேது ரொம்ப கோவமா கிளம்புறாங்க. இது அத்தனையும் மறைவுல நின்று கேட்டுக்கிட்டு இருந்த மோகனாவுக்கு ஈஸ்வரி மேல கோவம் வரத்தான் செய்யுது. தான் பையனை இந்த இருக்க வைக்கணும்னு ஒரு நோக்கம் இருந்தாலும் தமிழ்ச்செல்வி மேல இவளுக்கு என்ன அப்படிப்பட்ட கோவம், எதுக்காக தமிழ்ச்செல்வி மேல இவ இந்த அளவுக்கு கோவத்தை காட்டுறா அப்படின்னு இங்க இன்னமும் ஈஸ்வரி மேல மோகனாவுக்கு கோவம் வரத்தான் செய்யுது. சேது இங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு அதுக்கப்புறமா தமிழ்ச்செல்வியை பார்க்க போகலான்னு கிளம்புற நேரத்தில் சேது ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில இருக்க ஈஸ்வரியின் சித்திரம் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இன்னும் அந்த கொஞ்ச நேரத்துல தமிழ்ச்செல்வி உண்டு இல்லைன்னு ஆக போறான்னு சொல்ல, தமிழ்ச்செல்வி ஏதாவது உண்மை சொல்லிட மாட்டாளேமான்னு சொல்லி ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க சித்ராவும். அதெல்லாம் அவ சொல்லவே விட மாட்டான் இந்த சேதுவும். சேதுவை பத்தி எனக்கு தெரியும், அவன் கோவத்துல எப்படி நடந்துப்பான்னு நான் நல்லா பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க மோகனா எங்கள் சேதுகிட்ட பேசணும்னு சொல்ல, என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்க, தமிழ்ச்செல்வி பற்றி தான்ப்பா அப்படின்னு சொல்ல, அவளை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது, அவளை பற்றி பேசுகிறதா இருந்தால் நீங்கள் எதுவுமே என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நில்லுப்பா உங்ககிட்ட நான் பேசணும்னு சொன்னேன் அப்படின்னு இங்கே மோகனா அதட்ட உடனே அங்கே சேதுவும் நிற்கிறாங்க. என்ன பேசணும், எதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்க, தமிழ்ச்செல்வியை பற்றி நீ இப்போ தமிழ்ச்செல்வி மேலே கோவப்பட்டு அவகிட்ட பிரச்சனை பண்ண போகிறதுக்காக நிற்கிறல்ல, அதை பற்றி தான் சொல்ல, அவளுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, போஸ் விஷயத்துலையும் சரி நம்ம குடும்பத்தில் யார் விஷயத்துலையும் அவள் தலையிடாமல் இருக்கிறதா அவளுக்கும் நல்லது அப்படின்னு சொல்ல, கண்மணி விஷயத்தில் அவள் தலையிடாமல் இருந்திருந்தா நம்ம கண்மணியுடைய வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்ல, சேது எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. நான் கண்மணி வாழ்க்கையை பற்றி பேசுறதுக்காக வரல, தமிழ்ச்செல்வியை வாழ்க்கையை பற்றி உங்ககிட்ட பேசணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல, ஒன்றுமே புரியாமல் இங்கே நின்றுகிட்டு இருக்காங்க எங்கள் சேதுவும். என்னன்னு எங்கள் மோகனா தெளிவாக சொல்கிறாங்க, ஈஸ்வரி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்த அத்தனை விஷயத்தையும் நான் காதால கேட்டேன். ஈஸ்வரிக்கு தமிழ்ச்செல்வி மேலே ஏதோ ஒரு விதத்தில் கோவம் இருக்கு, அந்த கோவத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாமல் அதை தான் அவள் இப்படி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அது புரியாமல் நீயும் இப்படி தமிழ் மேலே கோவப்படுறது சரியில்லை. தமிழ்ச்செல்வி சொன்ன ஒரு பொய் தானே உனக்கு இவ்வளோ பெரிய கோவத்தை கொடுத்துருக்கு, ஆனால் அந்த பொய்யே உண்மையாயிடுச்சு, ஏன் அதை பற்றி நீ யோசிக்க மாட்ற அப்படி நாங்கள் மோகனா கேட்க, அப்பயும் சேது எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. உனக்கு ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லட்டுமா? ஆமாம், இந்த போஸை நீ எப்படி நினச்சிட்டு இருக்க, அவன் எவ்வளோ பெரிய கேடு கட்டவன் அப்படின்றது உனக்கு முதல்ல தெரியுமா? சரி அதெல்லாம் உனக்கு தெரியும், இந்த வீட்டிலேருந்து ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த நீதிமான்ட்ட கொடுத்தான், அந்த நீதிமான் மூலமாக உங்கள் அப்பா அழிக்க நினச்சான், இதானே உனக்கு கோவம். ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்கள் தமிழ்ச்செல்வி அதே கொட்டகையில் தனியாக இருந்த ஏன் உன் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம அவனுக்கு அண்ணின்ற முறைன்னு கூட பார்க்காம அவகிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தானே, அன்னைக்கு தமிழ்ச்செல்வி எவ்வளோ கோவப்பட்டு அவளை அடிக்க செஞ்சான் தெரியுமா? அந்த விஷயம் எனக்கு, அப்பத்தாவுக்கு, ஈஸ்வரிக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் தெரிஞ்சு அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்ச்செல்வி மட்டும்தான். இந்த விஷயத்தை பற்றி நாங்கள் வெளியில யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஈஸ்வரியால தான். அது முதல்ல உனக்கு தெரியுமா? உன்னுடைய மனைவின்னு கூட பார்க்காம அவன் தப்பாக நடந்துக்க பார்த்தான். ஆனால் அதே மீறி அந்த விஷயத்தை பற்றி வீட்டில் என்னைக்காவது ஒரு வார்த்தை எங்கள் வீட்டில் சொல்லியிருப்பாளா? ஆனால் இன்னைக்கே தமிழ்ச்செல்வி இங்கே ஈஸ்வரி கிட்ட அப்படி பேசியிருக்கான்னா அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணுமே தவிர்த்து அதுக்காக தமிழ் மேலே கோவப்படக்கூடாது. தமிழ் இப்போ வரைக்கும் இந்த குடும்பத்துக்காக நிறைய நல்லதான் பண்ணியிருக்கான், எதுக்காகவும் எந்த கெட்டதையும் அவள் பண்ணது கூட கிடையாது. அப்படிப்பட்டவன் எதுக்காக இங்கே போஸ் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஈஸ்வரி கிட்ட சொல்லணும், அதை யோசிச்சு பார்ப்பா சேது அப்படின்னு சொல்ல சேதுவுக்கு ரொம்ப கோவம் வருது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையான நினச்சி ரொம்ப கோவத்தோட கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் எந்த பொண்ணுமே பொய் சொல்ல மாட்டா, அதை நாங்கள் கண்கூடா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இங்கே மோகனாவும் சொல்கிறாங்க. இனிமேலும் நீ தமிழ்ச்செல்வியை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் அவளை கஷ்டப்படுத்தாம இரு, அதுதான் உனக்கும் நல்லதுன்னு சொல்ல இங்கே சேது பயங்கர கோபத்தோட வெளியே போகிறாங்க. வெளியே போன சேது அங்கே நின்றுகிட்டு இருக்க ஈஸ்வரியும் சித்ராவும் சந்தோஷத்தோட சேதுவை பார்க்குறாங்க. நான் போட்ட இங்கே ஒரு சின்ன விஷயம் அவனுக்கு எவ்வளோ கோபத்தை ஏற்படுத்தியிருக்க பார்த்தியான்னு சொல்லி இங்கே பேசிக்கிட்டு இருக்க நேராக அந்த இடத்துக்கு போகிறாங்க. என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சேது கேட்க, இங்கே நீ தமிழ்ச்செல்வியை கண்டித்து வச்சாலே போதும், எங்கள் விஷயத்தில் அவள் தலையிடாமல் இருந்தாலே போதும்னு சொல்ல அதை கேட்ட எங்கள் சேதுவும் கண்டிப்பாக இனிமேல் தமிழ்ச்செல்வி உங்கள் விஷயத்தில் இனி எப்போதும் தலையிட மாட்டான், அதே நேரத்தில் போசி இனி எப்போதும் இந்த வீட்டுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்ல, என்னையா சொல்கிற சேது அப்படின்னு கேட்க, அவன் பொறுப்போடு இருந்தாலும் சரி இல்லை பொறுப்பே இல்லாமல் ஊதாரித்தனமாக சுற்றினாலும் சரி, பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுக்குற எவனாக இருந்தாலும் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. தமிழ்ச்செல்வியை என்னுடைய மனைவி அந்த நேரத்தில் அவகிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்துருக்கான், அப்படிப்பட்டவன் இந்த வீட்டில் எதுக்காக இருக்கணும், அவன் இனி எப்போதும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்கவே கூடாது. இது நான் போடுற உத்தரவு, இதை என் அப்பா என்னைக்குமே மதிப்பான்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். நாளைக்கு இந்த விஷயத்தை பற்றி பேசி நானே ஒரு முடிவெடுக்கிறேன்னு சொல்லிட்டு போக எங்கள் வாயை பழந்தபடி அமைதியாக நின்றுகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. மோகனா வெளியே வராங்க. என்னக்கா சேதுகிட்ட என்னத்தக்கா சொன்னீங்கன்னு சொல்லி கேட்க, நீயும் சேதுவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அம்மா தமிழ்ச்செல்வி மேலே உனக்கு என்ன கோவம்? தமிழ் எதுக்காக உன்னை மிரட்டணும்? எதுக்காக போஸ் இங்கே இருக்கக்கூடாதுன்னு தமிழ்ச்செல்வி சொல்லணும்? உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே வேற ஏதோ விஷயம் இருக்குது, அதனால தான் நீ இப்போ தமிழ் மேலே தப்பான பழியை போட்டு இங்கே சேதுவுக்கும் தமிழுக்கும் இருக்கிற பிரச்சனையை பெருசுப்படுத்த நினைக்கிறேன். ஆனால் அது கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன் ஈஸ்வரி, நீயும் ஏதோ பெரிய தவறு பண்ணியிருக்க, நிச்சயமாக தமிழ்ச்செல்வி மூலமாகவே அது என்னென்னு நானே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறாங்க மோகனா. முதல் தடவையாக மோகனா இப்படி எதிர்த்து கோவத்தோட பேசுகிறத பார்த்த ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கு. சித்ராவும் இப்போ என்னம்மா பண்ணுறதுன்னு சொல்ல, தேவையில்லாமல் இப்போ நாம தாண்டா இங்கே பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கிட்டோன்னு சித்ராட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மோகனாவும் ஈஸ்வரி ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கிறான், அதை நம்ம கண்டுபிடிக்கணுன்றதுல தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் தமிழ்ச்செல்வியை பார்த்து ஒரு இறக்கத்தோட இங்கே செய்து பார்த்துட்டு இருக்க தான் செய்கிறாங்க. தமிழ் தான் வேலை உண்டு தான் உண்டுன்னு படிக்கிற வேலை உண்டுன்னு தான் இருந்துட்டு இருக்காங்க. தமிழுக்கு இனி யாராலையும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா தமிழுக்கு பாதுகாப்பாக இந்த வீட்டில் இருக்கிறதுல நம்ம ஒன்றும் தப்பே கிடையாதுன்னு இங்கே செய்து முடிவெடுக்கவும் செய்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனாலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.